இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். விவிலியத்தில் மிக முக்கியமான வசனம்னு சொல்லலாம் இதை. யாக்கோபு 2:13, இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. யார் மற்றவரிடத்துல இரக்கம் காட்டவில்லையோ, நீ எப்படி இரக்கத்தை எதிர்பார்க்கலாம்? நீ தப்பு தானே. கடவுளுடைய வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க. அப்ப நீ இரக்கம் காட்டு, அதற்கான பலனை ஆண்டவர் உனக்கு கொடுப்பார். நான் மற்றவங்க மேலே இறங்க மாட்டேன், இரக்கம் காட்ட மாட்டேன், நான் மற்றவங்க மேலே எந்த ஒரு நல்லதையும் செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு நல்லது செய்யணும்லாம் என்று சொல்லுவது எந்த வகையிலே நியாயமானது? மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் இவ்வாறு வசனம் ஒன்று இருக்கும். அந்த வசனத்தை நாங்கள் மறைக்கல்வி கிளாஸ் எடுக்கணும் இல்லையா, அப்போது சின்ன பிள்ளை நடித்து காட்டுவோம் தான் நாங்கள். அது நல்லா ஒரு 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 கருத்தை போய் மக்கள் பிள்ளைகள் சேரும். எப்படின்னா, ஒரு ஒரு பிள்ளை என்ன பண்ணுவாங்க, தயார் பண்ணி வச்சுக்குவோம். இது வச்சு வரப்பா, இந்த பிள்ளைங்க என்ன சொன்னாலும் நீ செய்யணும் சரியா அப்படின்னு இந்த பையனை சொல்லி கூட்டு வந்துடுவோம். அவன் சரி சரின்னுவான் அவன். உதாரணத்துக்கு இவன் என்ன செய்யணும், இவன் குட்டிக்காரன் அடிக்கணும் சார், அடிப்பியா? அடிக்கிறான்னுவான் இவன். இன்னொரு பையன் சொல்லுவான், அவன் குரங்கு மாதிரி தாவணும் சார் அப்படின்னுவான். தாவியாடா? ஆ தாவறேன் சார் இவன் சொல்லுவான். அவங்க என்ன சொன்னாலும் இவன் செய்கிறேன்னு சொல்லுவான். இப்படி பசங்க சொல்லியிருப்பாங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு, சரிப்பா நாம் ஒரு பைபிள் வசனம் வாசிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணலாம், நாம் வந்து இவனை செய்ய சொல்லலாம் சரியா? ஆ சரிங்க பிரதர், சரிங்க பிரதர், ஓகே எடுங்க எடுங்க எடுங்க. மத்தேயு 7ஆம் அதிகாரம் எடுங்க பார்ப்போம். 7ஆம் அதிகாரம் 12வது திருவசனம் எடுத்து படிங்க பார்ப்போம். பொன் விதி அங்கே இருக்கும். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். மற்றவங்க உனக்கு இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுற இல்லையா, அப்ப நீ என்ன பண்ணு, அதை அவனுக்கு செய். மற்றவன் என்கிட்ட பாசமா இருக்கும்னு நினைக்க, நீ பாசமா இரு. மற்றவன் உன்னை மன்னிக்கணும், நீ மன்னி ஃபர்ஸ்ட். அதான் இன்றைக்கு இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பே கிடைக்கும் ஆண்டவருடைய வார்த்தை.
இன்றைக்கு நற்செய்தி வாசகம் நம்ம பார்க்கிறோம். நம்ம மன்னிக்க மறுத்த பணியாளர். ஒருத்தர் என்ன பண்றான், அரசர்கிட்ட 10,000 தாலந்து கடன் வாங்கியிருக்கிறான். 10,000 தாலந்து, தோராயமாக தாலந்த விவிலிய ஆராய்ச்சியாளர் கொஞ்சம் மதிப்பிடுறாங்க, தாலந்து என்ன மதிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு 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 நாடுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாட்டில் ஒரு அதுவும் பெருசாக ஒரு நாடு, சாதாரண ஒரு நாட்டில் ஒரு ஆண்டு மக்களுடைய வரியாக வரும் மதிப்பு எப்படின்னு எவ்வளோன்னா 600 தாளந்தான். புரியுதுங்களா? ஒரு நாட்டில் மக்களின் வரி பணமாக வருகின்ற தொகை என்ன அளவுன்னா 600 தாலந்து. ஒரு நாட்டு மக்கள் மொத்தமும் கட்டுற வரியே ஒரு ஆண்டுக்கு 600 தாலந்து தான். ஆனால் அவன் எவ்வளோ கடன் போட்டிருக்கான் பாருங்க, 10,000 தாலந்து. அப்போ எவ்வளோ பெரிய தொகையாக யோசிச்சு பாருங்க பாப்போம் நீங்க. அவ்வளவு காசை ஒருத்தன் அரசங்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறான். அவனை கட்ட முடியல. அரசன் கணக்கு பார்க்குறான், இவ்வளோ பெரிய தொகை வாங்கிக்கிறான், கூட்டணும் அவனை வந்து நிற்கிறான். எங்கேயா கடன், இவ்வளோ கடன் வாங்கினேன், காசு எங்க? இல்லைங்க ஐயா, ரொம்ப கஷ்டமாகுதுங்க ஐயா, நான் எப்படியா கட்டுவேன்? இப்படி கஷ்டமாகுதா? பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது. சரி போ, உன் கடன் நான் என்ன பண்ணிட்டேன், வாரா கடன் தள்ளுபடி ஆகிடும் போன்னு சொல்கிறார். மகிழ்ச்சியாக போகிறான் அவன். ஐயோ, 10,000 தாளந்த எனக்கு அவர் மன்னிச்சிட்டாருன்னு மகிழ்ச்சியாக போகிறான். அப்படி போகிறான். போகிற வழியில் இவங்கிட்ட கடன் வாங்கின ஒருத்தன் வரான். அவன் வாங்கின கடன் 100 தெனாரியம். இந்த 100 தெனாரியம் என்பது ஒரு ஆள் வேலை செஞ்சால் தினம் கிடைக்கிற கூலி கிடையாது இல்லையா, அது அந்த மாதிரி ஒரு சில தொகையை வச்சுங்களேன், அந்த தொகை அது. அப்போது 10,000 தாலந்தை மன்னிப்பாக பெற்றுக்கொண்ட இவன் அந்த சிறு 100 தெனாரியத்தை மன்னித்து விட மனமில்லாமல் அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுறான். இந்த நிகழ்வை ஒருத்தன் பார்த்துட்டான். அட பாவி, அதுவும் அரண்மனையில் வேலை செய்கிறவன் பார்க்குறான், போட்டு அடித்து சித்திரவதை பண்ணி ஜெயிலில் தூக்கி போட்டான். எதுக்கு? 100 தெனாரியத்துக்கு. நான் அரசரை போய் சொல்லிட்டான், ஐயா 10,000 தாளந்தை மன்னிச்சு விட்டீங்களே, இதை பாருங்க, 100 தெனாரியம் ஒரு ஏழை மனுஷன் கடன் வாங்கிட்டு கொடுக்காம விட்டான் போல இருக்குது, அதுவும் தரேன்னு தான் சொல்கிறான் அவன். இருந்தாலும் இவன் என்ன பண்ணான், அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டு சித்திரவதை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் சொல்லிட்டான். அப்படியா பண்ணா அவன் இழுத்துனுவாங்க. கடவுள் கேட்குறாரு, நான் உனக்கு இரக்கம் காட்டினேன்னு, அப்போ நீ என்ன பண்ணிருக்க, நீ இரக்கம் காட்டிருக்கணும் இல்லையா? நான் உன் காட்டிய இரக்கம் எவ்வளோ பெருசு மதிப்பு யோசிச்சு பாருங்க. 10,000 தாளந்த அளவு மதிப்பு. அந்த அளவுக்கு நான் அவனை மன்னிச்சேன்னு. ஒரு சிறு தொகை தான் 100 தெனாரி என்பது. 10,000 ஒப்பிடும்பொழுது 100 என்பது மிக சொற்பமான ஒன்று.
அதை நீ மன்னிச்சிருக்கணுமா இல்லையா? எப்பொழுது நீ அவனை சித்திரவதை பண்ணியோ அதான் உனக்கும். தூக்கியவனை வதைப்பவன் பண்றாங்க. அவனை இவனை சித்திரவதை பண்ணி ஜெயிலில் அடைக்கிறாங்க. சகோதரர்களே, ஆனா சொல்ற இன்னைக்கு அப்ப நீ மன்னி, மன்னிப்பை பெறுவாய். நான் மன்னிக்க மாட்டேன், என்னை எல்லாரும் மன்னிக்கணும் என்பது எவ்வளவு சுயநலம் யோசிச்சு பாருங்க. அப்படி வாழ்ந்தால் கடவுள் நம்ம கூட எப்படி செயல்படுவார் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீ முதல் வாசகம் பாருங்க, மோசே 40 ஆண்டளவும் அந்த மக்களை வழிநடத்தி கூட்டு வர்றார், எகிப்திலிருந்து கூட்டு வர்றார், கானான் நாட்டுக்கு கூட்டு வர்றாரு. ஒவ்வொரு நொடியும் ஆண்டவர் அவர் கூடவே இருந்தார். எப்படி மோசே கடவுள் தன் வழியாக செயல்படுவதை அனுமதித்தார் சொல்ல விட அது பாக்கியமாக கருதினார். அந்த அளவுக்கு தூய வாழ்க்கை மோசே வாழ்ந்தார். மக்கள்லாம் இவரை கரிச்சு கொட்டுறாங்க, அவங்க சபிக்கலையே, இவர் மன்னிச்சு விடுறார். அதே போல ஜோஷுவா மோசேவுக்கு சற்றும் சளைக்காம அவர் மக்கள் என்ன பண்றாரு, காபந்து பண்றாரு. அப்ப இருவரும் கடவுள் தங்கள் தங்கள் செயல்பட தன்னை தயார்படுத்திக்கிட்டாங்க. அப்படி தயார்படுத்துறதுக்கு வர முக்கியமான விஷயம் இந்த மன்னிப்பு என்பது. எல்லாரும் மன்னிக்கணும். லூக்கா சொல்றார், லூக்கா 6:37, மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள். கொலோசையர் 3:13, ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். பவுல் சொல்வார், நீங்களும் மன்னிக்கணும். பொன்விதி, பிறர் உங்களுக்கு என்ன செய்யணும் நீ நினைக்கிற அதையும் உங்களுக்கு செய். மாறாக ஒருதலை பட்சமாக வாழ்ந்தீன்னா ஆண்டவருடைய இரக்கம் உனக்கு கிடைக்காது. ஒரு சின்ன நிகழ்வு சொல்கிறேன், ஒரு நிகழ்வு நிறைவு செய்கிறேன். அது மன்னிப்பு எவ்வளோ ஒரு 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 நல்லதை அங்கே உண்டு பண்ணும் பாருங்களேன். இந்த சின்ன நிகழ்வை முன்னாள் கும்பகோணம் மறைமாவட்டத்துடைய ஆயர் அவங்க தான் எனக்கு இந்த சிறு கதையை சொன்னாங்க. நீங்கள் யூடியூப்ல கூட இருக்குமா கேட்டு பாருங்களேன். நீங்கள் இந்த ஒரு பிரசங்கத்தில் இந்த நிகழ்ச்சி சொல்லுவார். ஒரு ஸ்கூலில் என்ன பண்ணாங்க, ஒரு மிஸ் என்ன பண்ணாங்களாம், எல்லா பிள்ளைகிட்டையும் சொன்னாங்களாம், எல்லா குழந்தைங்கிட்டையும், பிள்ளைகளே நீங்கள் செஞ்ச ஒரு நல்ல காரியத்தை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். எல்லா பிள்ளைகளும் ஒரு நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண miss, very good very clap பண்ணுங்க உட்காந்து. நான் வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணேன், காசு செலவு கொடுத்தேன், பென்சிலில் கொடுத்தேன், எல்லா பிள்ளைங்களும் ஒன்று சொல்லுதுங்க. ஒரு பையன் சொன்னான்னா, மிஸ் நேற்று நீங்கள் என்னை அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை சொன்னிச்சான். மிஸ் நேற்று நீங்கள் என்னை அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை சொன்னிச்சான். உடனே அந்த மிஸ் ஓடி வந்து அந்த பிள்ளையை கட்டி அணைத்து முத்தமிட்டு என்ன பண்ணாங்களா, ஐயோ நான் அடிச்சதுன்னு வலிச்சா சாமி உனக்கு, மிஸ் ரொம்ப வேகமாக அடிச்சிட்டேன்னா சாரியப்பா, இனிமேல் நான் மிஸ் அடிக்க மாட்டேன், நல்லா படிக்கணும் நீங்கள் என்று தன் கவலையெல்லாம் மறந்து அந்த டீச்சர் கண்ணீர் சிந்துறாங்க அந்த பிள்ளைகிட்ட வந்து. மன்னிப்பு என்பது ஒரு மனுஷனை எப்படி மாற்றுது பார்த்தீங்களா?
நான் மன்னிக்கவே மாட்டேன், இப்படியே தான் இருப்பேன் ஆயுசு முழுக்க, மன்னிப்புங்கிறத என் வாழ்க்கையில யாருக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்று வாழ்ந்தால், யாக்கோபினுடைய அந்த வசனம் தான் சொல்லணும் நம்ம. யாக்கோபு 2:13, இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும். சிந்திப்போம். நாம ஆண்டவர்கிட்ட இருந்து நல்ல தீர்ப்பை வாங்கணுமா? சிந்திப்போம். நாளை சிந்திப்போம்.